வாடா, ஓடி வாடா, ஓடி. எனக்கு நெத்திக்கு மலையா, நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா,
இழுப்படி இழுப்படி கருப்பசாமி கருப்பசாமி ஆரம்பம்.
ஆனா நேரம் ஒரு முப்பூசையா.
பிறந்தாய் மழைக்காலம் பிறந்தாய் மலையாள கருப்புரைக்கு போயிருந்தால்
ஆட வடக்க விழுந்த சட, வடக்கே விழுந்த சட, வடக்கே விழுந்த சட.
ஏய் கருப்பா ஓடிவா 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 ஓடிவா.
இந்த கருப்பசாமிக்கு வடமலை கீபுறமாக.
வடக்கே விழுந்த சடை வடக்கே விழுந்த சடை கருப்பு
அட எடுத்து வைக்க கால்களுக்கு, எடுத்து வைக்க கால்களுக்கு, எடுத்து வைக்க கால்களுக்கு.
ஏய் கருப்பா
அட இருக்காப்பு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பர் எடுத்து வைக்கும் கால்களுக்கு இருக்கிற சல்லடமா.
அட குத்த வைக்க கால்களுக்கு, குத்த வைக்கும் கால்களுக்கு.
ஏய் கருப்பா
அட குருதி பூ சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி துட்டி பூ சல்லடமா.
அட நடந்து வரும் கால்களுக்கு, நடந்து வரும் கால்களுக்கு.
ஏய்
இந்த கருப்புசாமிக்கு நாத்தப்பூ சல்லடமா.
கால்களுக்கு கால்களுக்கு கருப்பு மாதுளம்பு சல்லடமா.
அட ஓடி வரும் கால்களுக்கு, ஓடி வரும் கால்களுக்கு, ஓடி வரும் கால்களுக்கு. இந்த கருப்புசாமிக்கு உதிரி பூ சல்லடமா.
ஓடி வரும் கால்களுக்கு கருப்பா ஓடி வரும் கால்களுக்கு ஏய் கருப்பா உதிரி பூவா சல்லடமா.
அடடா நெத்திக்கிட்ட கருப்பனுக்கு நிலமாலையா, நிலமாலையா, என் நேரம் வரும் எனக்கு முப்பூசையா.
கருப்பா
ஏ ஏ நிலமாலையா, வணக்கம் இல்ல அந்த விழுந்த சடே, விழுந்த சடே, வடமலை எனக்கு பொறுமா.
கருப்பசாமி
ஏ ஏ விழுந்த சடே, ஆனா தூக்கி வைக்கும் கால்களுக்கு, கால்களுக்கு, கால்களுக்கு
கால்களுக்கு கால்களுக்கு குட்டி போவா சல்லடமா.
ஏ ஏ கால்களுக்கு அதான் நடந்து வரும் கருப்பு கால்களுக்கு கால்களுக்கு அதான்
அண்டியிடும் கருப்பு கால்களுக்கு கால்களுக்கு மாதுளை பூ சல்லடமா.
ஏய் ஆட ஓடி வரும் அடடா கால்களுக்கு கால்களுக்கு அவனா உதிரி புகா கருப்பனுக்கு சொல்லாதமா.
கருப்பசாமி கால்களுக்கு கால்களுக்கு ஏ உதிரி பூ சல்லடமா.
கருப்பசாமி
கருப்பசாமி பெருநடையா பெருநடையா ஓடி வாரே ஓடி வாரே கருப்பசாமி.
ஏய் குதிரை ஏறி அடா வீச்சருவா அடடா தானடித்து
கருப்பு குதிரை ஏறி குதிரை ஏறி வேகமாக ஓடி வாரே.
ஏறி குதிரை ஏறி. ஏய் ஏய் கருப்பா ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா. அட வெள்ளி புடி அருவா வெள்ளி புடி அருவா இந்த கருப்பசாமிக்கு விளையாடும் வீச்சருவா.
வெள்ளி புடியருவா வெள்ளி நல்ல புடியருவா கருப்பனுக்கு விளையாடும் வீச்சருவா.
ஏய் அட உருக்கு புடி அருவா உருக்கு புடி அருவா இந்த கருப்பனுக்கு உருவாகும் வீச்சருவா.
உருக்கு புடியருவா உருக்கு நல்ல புடியருவா உருவாரோ வீச்சருவா.
ஏய் ஆட தங்க புடி அருவா தங்க புடி அருவா இந்த கருப்பனுக்கு தனிச்சாடும் வீச்சருவா.
தங்க புடியருவா தங்க நல்ல புடியருவா கருப்பனுக்கு சதியாரோ வீச்சருவா.
ஏய் ஆடடா வெள்ளி நல்ல கருப்பனுக்கு புடி அருவா புடி அருவா விளையாடும் கருப்ப வீச்சருவா.
புடியருவா நல்லா புடியருவா புடியருவா விளையாடும் செருவா கருப்பசாமி செருவா.
ஏய் அட வெள்ளி நல்ல அடடா புடி அருவா புடி அருவா விளையாடும் கருப்பனுக்கு வீச்சருவா.
புடியருவா புடியருவா விளையாடும் கருப்பனுக்கு செருவா.
ஏய் புடி அருவா ஆடா தங்க நல்ல கருப்பனுக்கு புடி அருவா புடி அருவா ஆனா வீச்சாடோ கருப்பனுக்கு வீச்சருவா.
கருப்பசாமி புடியருவா, புடியருவா.
ஆனா அரக்கு நல்ல கருப்பனுக்கு புடி அருவா, புடி அருவா, அருவாகோ கருப்பனுக்கு வீச்சருவா.
ஏ அரக்கு நல்ல அரக்கு நல்ல புடியருவா, கருப்பசாமி புடியருவா.
புடி அருவா.
ஏ அகிலானோ அருவா.
ஏய் ஆனா தங்க நல்ல, அடடா தங்க நல்ல கருப்பனுக்கு புடி அருவா, புடி அருவா, வீச்சாடோ கருப்பனுக்கு வீச்சருவா. ஆனா வெள்ளி நல்ல கருப்பனுக்கு புடி அருவா, புடி அருவா, விளையாடும் கருப்பனுக்கு வீச்சருவா.
ஏ வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல புடியருவா, புடியருவா.
ஏய் புடி அருவா.
விளையாரோ கண்ணாரா அருவா.
எனக்கு அரக்கு நல்ல கருப்பனுக்கு புடி அருவா, புடி அருவா, அருவாகும் கருப்பனுக்கு வீச்சருவா.
புடியருவா.
ஏய் ஏய் கருப்பா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா. இந்த உலக மக்களை காக்க வேண்டும், இந்த நாட்டு மக்களை காக்க வேண்டும். ஓடி வாடா கருப்பா. அட ஆடு மேய்க்கும் அழகுமலை, ஆடு மேய்க்கும் அழகுமலை, எனக்கு குட்டி மேய்க்கும் கொல்லிமலை.
ஆடுமைக்கும் அழகர்மலை, ஆடுமைக்கும் அழகர்மலை, கருப்பனுக்கு குட்டி மேயும் கொல்லிமாலை.
ஏய் அட ஆயிரம் குட்டியிலே, ஆயிரம் குட்டியிலே இந்த கருப்பனுக்கு அழகு குட்டி காவியாடா.
ஆயிரம் குட்டிகளில் ஆயிரம் குட்டியிலே கருப்பனுக்கு குட்டி காவலாரா.
ஏய் அட 500 குட்டியிலே, 500 குட்டியிலே இந்த கருப்பனுக்கு அழகு குட்டி காவியாடா.
500 குட்டிகளே, 500 குட்டியிலே கருப்பனுக்கு குட்டி காவியரா.
அட 300 குட்டியிலே, 300 குட்டியிலே, 300 குட்டியிலே இந்த கருப்பனுக்கு மொத குட்டி காவியாடா.
300 குட்டிகளே, 300
ஏய்,
ஒரு குட்டி காவியடா.
அட 200 குட்டியிலே, 200 குட்டியிலே இந்த கருப்பனுக்கு இளைய குட்டி காவியடா.
200 குட்டியிலே, 200 குட்டியிலே, ஆனா இளைய குட்டி காவியடா.
ஏய், அடடா ஆடு மேயும் எனக்கு அழகமலை அழகமலை அழகமலை, அட குட்டி மேயும் எனக்கு கொல்லிமலை.
ஆடுமையோ ஆடுமையோ அழகர் மலை கருப்பனுக்கு அழகர் மலை அழகர் மலை.
அட 1000 அடடா குட்டியிலே, இல்ல குட்டியிலே எனக்கு அழகு குட்டி கருப்பனுக்கு காவியடா.
ஆயிரம் ஆயிரம் குட்டியிலே குட்டியிலே அழகுட்டி குட்டி காவியடா.
குட்டியிலே ஏய், எனக்கு 500 எனக்கு குட்டியிலே, இல்ல குட்டியிலே எனக்கு அடி குட்டி எனக்கு காவியாடா.
300 300 குட்டியிலே கருப்பு குட்டியிலே
ஆனா 300 அடடா குட்டியிலே, இல்ல குட்டியிலே முத குட்டி கருப்பனுக்கு காவியாடா.
300 கருப்பசாமி குட்டியிலே குட்டியிலே குட்டி ஒரு குட்டி காவியடா.
ஏய், குட்டியிலே அட 200 அடடா குட்டியிலே, இல்ல குட்டியிலே எனக்கு இளைய குட்டி கருப்பனுக்கு காவியாடா. ஏய் கருப்பா, ஓடி வாடா, ஓடி வாடா. ஆறு இந்த கருப்பசாமி வரும் நேரம் எப்படி எப்படி? அடே இந்த கருப்பா ஆடி வர வேண்டும், ஓடி வர வேண்டும். இந்த நாட்டு மக்களை காக்க வேண்டும், இந்த ஊர் மக்களை காக்க வேண்டும். எப்படி எப்படி இந்த நாட்டு மக்களை, இந்த ஊரில் உள்ள காத்து கருப்பு ஏவல் பிள்ளை சூரியன் சொல்லக்கூடிய அத்தனை நோய் நொடிகள். அப்படி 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 இந்த கருப்பசாமி பார்த்தாலுமே கருப்பா என்ன இடத்துல ஓடி வந்து மண்டாடி கேட்பார்கள். கருப்பா, எனக்கு தீராத வியாதி, எனக்கு குழந்தைக்கு தீராத வியாதி தீரவில்லை. அது மட்டுமில்லை, என் மகன் வயசு 35 வயசாகிவிட்டது, இன்னும் திருமணமாகவில்லை அப்படி ஓடி வந்து கேட்பார்கள். கருப்பா, ஆடு மாடுக்கோ குடிக்க தண்ணி இல்லை, ஆடு மாடுதான் குடிக்க தண்ணி இல்லை அப்படி ஓடி ஓடி வந்து கேட்பார்கள். அத்தனை பேர்த்து வாங்கி கொடுப்பேன். அந்த பெண்ணுக்கு ஆணுக்கு திருமணமானால் கருப்பா தொட்டி கட்டி கிட்டா வெட்டி 1000 பேத்துக்கு 1000 பேத்துக்கு அன்னதானம் கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஊரக மக்களுக்கு அத்தனை மக்களும் இருந்தாலும் இந்த ஊரிலே எல்லா பேய், காட்டு பேய், சுடல பேய், சுடுசொல்ல பேய், சுடுகாட்டு பேய், எல்லா பேய், இப்படி சொல்லுங்க, பல பேய் பல பேய். அப்படி இந்த பேய்களை எங்க பார்த்தா ஏழு கடல் தண்ணி ஓடிவிடும். அப்படி இந்த சாமி கருப்பசாமியை கண்டா. அது மட்டுமில்லை, நான் எங்க பிறந்தேன், எங்க வளர்ந்தேன், என் நாடு என்ன, என் நகரம் என்ன, இதை எடுத்து உரைக்கின்றேன். பிறந்தேன் மலையாள தேசம் பிறந்தேன். நான் மட்டுமில்லை, எனது தம்பி நொண்டி கருப்பும் எனது அண்ணன் பெரிய கருப்பசாமி இருவரும் பிறந்தோம். பிறந்தோம் ஆளானோம் ஏற்படும் அந்த மேற்கு தேசம் மலையாள தேசத்திலே கொடுக்கின்ற ஆவி காவிகளுக்கு மொத்தமில்லை. அங்கே வேட்டைகள் ஆடுறோம். என்ன வேட்டைகள் ஆடினோம்? காடை வேட்டை, கதுவாளி வேட்டை, மாடு வேட்டை, மயில் வேட்டை, பன்னி வேட்டை, முயல் வேட்டை, இப்படி பல வேட்டைகள். இப்படி வேட்டைகள் ஆடிக்கொண்டிருந்தோம். அங்கே கொடுக்கிற ஆவை காவியோ எங்களுக்கு பத்தமில்லை. புறப்பட்ட கீ தேசம் புறப்பட்டோம். கொல்லிமலை வரையிலும் புறப்பட்டோம். கொல்லிமலையில் வேட்டைகள் ஆடிக்கொண்டிருந்தோம். வேட்டைகள் ஆடிக்கொண்டிருக்கும் போது மாசி பெரியண்ணனும் அரியநட்சமாவும் எங்களை பார்த்து, பாலகா பாலகா, எதற்காக இந்த வனத்தில் உள்ள விலங்குகளை வேட்டாடி கொண்டிருக்கிறார் சொல்லி ஓடி வந்து கேட்டார்கள்.
சாமி, எங்களுக்கு பசி பட்டினோடு இருக்கின்றோம், அதற்காகத்தான் வேட்டைகள் ஆடிக்கொண்டிருக்க சொல்லி எடுத்து உரைத்தோம். எடுத்து உரைத்தோம். பிறகு வாருங்கள் வாருங்கள், எனக்கு முன்பதாக அமர வேண்டும். எனக்கு கொடுக்கின்ற ஆவிக்காவையும் தாங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். எனக்கு எனக்கு உங்கள் தாங்களுக்கு முப்பூசையும் எனக்கு இரண்டாவது பூசையாக சொல்லிவிட்டு அவரிடத்தில் அமர்ந்து கொண்டோம். அவரிடத்தில் அமர்ந்து கொண்டோம். அதுக்கு பிறகு எங்க அண்ணன் என் தம்பி நொண்டி கருப்பம் மூவேரும் அங்க அமர்ந்து கொண்டோம். அங்க கொடுக்கின்ற அவை காவையும் எங்களுக்கு பத்தவில்லை. இருப்பணம் மேற்கே தெற்கே தெற்கே தேசத்தை சேர்ந்தவன் அழகமாலையர் அரிராமக்காரன் எந்த மாயவனோ நீங்க வர வேண்டும், தாங்கள் வர வேண்டும். யாரை கூப்பிடார்? எங்க அண்ணன் பெரிய சாமியை கூப்பிடார். இதற்காக மதுரை மாவட்டத்திலே ஆடு கொள்ளை, மாடு கொள்ளை, பொண்ணு கொள்ளை, பொருள் கொள்ளை, சோள கொள்ளை, கம்பு கொள்ளை, நெல்லு கொள்ளை, சாம கொள்ளை, இப்படி பல கொள்ளைகள். அப்படி மதுரை மாவட்டத்தில் பல கொள்ளைகள் நடந்து கொண்டிருந்தது. புறப்பட்டவர் எங்க அண்ணன் புறப்பட்டு அங்கே பார்த்தவுடனே ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கும் விடிந்தால் திருமணம். இந்த வழிமார்க்கமாக கூட்டு வண்டி கட்டி அந்த ஆணும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்குவதற்காக இந்த வழிமார்க்கமாக சென்றார்கள். அப்பொழுது 18 அரக்கர்கள் வழி மறித்து அந்த பெண்ணில் அணிந்துள்ள நகை நட்டுகளை கழட்டி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எங்க அண்ணன் பெரிய சாமி பார்த்து, அண்ணா சாமி விட்டு விடுங்கள், அந்த பெண்ணுக்கு ஆணுக்கும் விடிந்தால் திருமணம், விட்டு விடுங்களே என்று சொல்லி எங்க அண்ணன் மன்றாடி கேட்டார்கள். இருப்பதால் 18 அரக்கர்களும் வேண்டாம், நீ எங்கே, நீ எந்த ஊர் சேர்ந்தவன், எதற்காக தடுக்கின்றாய், பொய்யே இல்லையா சொல்லி எங்க அண்ணனை விரட்டி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எங்க அண்ணனுக்கு அதே கோபம் வந்த காரணத்தால், அதே கோபம் வந்த காரணத்தால் அருவாளை எடுத்து வெட்டி 18 அரக்கர்கள் வெட்டி விட்டார்கள். இருப்பதோ இப்படி விட்டுவிட்டால் இந்த பூலோகத்திலே காற்றாகவும் கருப்பாகவும் பேயாகவும் பிசாசாகவும் நாசப்படுத்துவார் என்று நினைத்து அங்கேயே ஓடக்கொடி ஊடாகொடி அறுத்து அந்த 18 அரக்கர்களை காலை கட்டி தர தர இழுத்து சென்று விட்டார் அழகு. 18 அரக்கர்களை இழுத்து சென்று விட்டார்கள். இழுத்து சென்றவுடனே அவர்களை 18 படியாக திக்கித்து விட்டார்கள். எப்படி எப்படி ஒவ்வொரு அரக்கர்கள் எப்படி மோடி மந்திரம், சாடி மந்திரம், தந்திர மந்திரம், எந்திர மந்திரம், ஜாடி மந்திரம், காட்டு மந்திரம், ஜாக்காது மந்திரம், மலையாள மந்திரம், கங்காடி மந்திரம். ஏய்!